எதிரியான பிஜேபியுடன் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு தவெக அறிவிச்சிருக்கு.
தாவேக்கால அதிகாரப்பூர்வமா எந்த அறிவிப்பும் வரலப்பா. தேவாக்காவோட தலைவர் தம்பி விஜய் அவர்கள், அவர்கள்ட்ட இருந்து எந்த அறிவிப்பும் வரல. அதனால யாரும் இல்ல, அதான் சொல்றேன், அதிகாரப்பூர்வமாக தம்பி அவர் தான் தலைவர், அவங்க கிட்ட இருந்து எந்த அறிவிப்பும் வரல.
இல்ல, துணை பொதுச்செயலாளர் நிர்மல்குமார் தான் சொல்லியிருக்காரு.
இல்ல யார் யாரெல்லாம் சொல்றதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. அது மாதிரி அதே மாதிரி இன்னைக்கு கூட்டணி கட்சி பேசுறதுக்கு என் கட்சியோட தலைவர்கள் இருப்பார்கள். இன்று எல்லோருமே ஒன்று சேர வேண்டிய சூழ்நிலை இப்பொழுது நமக்கு வந்திருக்கிறது என்பது எனது கருத்து.
விஜய் சொன்னால்தான் அது வந்து நீங்க
இல்ல இப்ப
விஜய் வந்து
ஏற்றுக்கொள்வீங்க.
அதாவது நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்ப வந்து கூட்டணி யாரிடம் பேசுவது, எப்படி பேசுவது எல்லாமே எங்களது அகில பாரத தலைவர்கள் முடிவு செய்வார்கள்.
பாஜக கூட்டணிக்கு வரணும்னு நினைக்கிறீங்களா?
ஆனால் எனது கோரிக்கை என்ன என்றால், இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஒரு ஆட்சி. அதற்கு யாரெல்லாம் அந்த கொள்கை உள்ளவர்கள் அவர்களெல்லாம் உடன் இருந்தால் நல்லது என்பது எனது கருத்து.
விஜய் வரணும்ன்ற விருப்பம் வைக்கிறீங்க.
அதே மாதிரி அண்ணன் திருமாவளவன் ஒண்ணு பாராட்டுறேன். ஏன்னா டாஸ்மாக்ல ஊழல் நடந்தது என்றால் அது விசாரிக்கப்பட வேண்டியது என்று இப்பொழுது உரக்க குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அத்துமீறு அப்படின்னா அதுக்கு வேற அர்த்தம்னு சொல்லிக் கொண்டிருந்த அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இன்று ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த கட்சியை அத்துமீற வேண்டும் என்பதும் எனது கருத்து.
இல்ல, விசாகன் ஐஏஎஸ் வந்து வேண்டுமென்றே அலக்களிக்கிறாங்க.
விஜய் கூட்டணிக்கு வரணுங்கிறது உங்களோட விருப்பமா?
யாரு?
விசாகன் ஐஏஎஸ் டாஸ்மாகோட எம்டியை வந்து அலக்களிக்கிறாங்க அமலாக்கத்துறை. இதுல வந்து நாங்க தமிழக அரசு துணை நிற்கும், சட்ட ரீதியாக அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். ஈரோடு முத்துசாமி ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க.
இல்ல நான் இதை வன்மையா கண்டிக்கிறேன். ஏனென்று வழக்காடு மன்றத்தின் டிரெக்ஷன்ல தான் இப்ப இடி இன்னும் அத சோதனையை அதிகரித்திருக்கிறாங்க. வழக்காடு மன்றம் என்ன சொன்னது? ஒரு துறையில் ஊழல் குற்றச்சாட்டு இருந்தால் அதை விசாரிப்பதற்கு அனுமதிக்க வேண்டும். அதுல வந்து ஷீல்டு படிக்கிறாங்க, பெண்கள்லாம் அதிக நேரம் இருக்கிறாங்க. அவர்களை வந்து பெண்களை காரணம் காட்டி, பெண் அலுவலர்களை காட்டி நீங்க வந்து விசாரணையை தடுக்க முடியாது என்று உயர்நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. அதனால இன்னைக்கு நீங்க யாருக்கெல்லாம் துணை நிப்பீங்கன்னு நமக்கு தான் தெரியுமே. யாரெல்லாம் கூட இருந்தாங்க 1000 கோடி ஊழல்ல இன்னைக்கு யாரெல்லாம் உங்களோட திரைப்படத்திற்கு பினான்ஸ் பண்ணாங்க, இன்னைக்கு ரெட் ஜெயண்ட் யாருது அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பெரிய பெரிய ஜெயண்ட்லாம் வரப்போகுது, பார்த்து கொண்டுதான் இருக்க போகிறீர்கள். அதனால மக்கள் வரி பணம் யாரெல்லாம் சுருட்டினார்களோ அவர்கள் நிச்சயம்.